அனைவருக்கும் வணக்கம். எப்போ பாரு இதே வேலை, எங்களெல்லாம் திரட்ட வேண்டியது, வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட வேண்டியது, நாங்களும் பின்னாடி வருவோம். முதலமைச்சரை பார்க்கறது தான் ஜாக்டோ ஜியோவோட கோரிக்கைன்னு சொல்லியிருந்தா நீங்களே நேரம் கிடைக்கும்போது போய் பாருங்கன்னு சொல்லி அவனவன் பொழப்ப நாங்கள் பார்த்துருப்போம். இப்போ ஒரு நாள் மறியல் பண்ணு அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ஒரு நாள் சிஎல் போட வச்சு ஒரு நாள் சிஎல் போச்சு. அப்புறம் அரை நாள் அரை நாள் எங்கள் ஆளுகள்லாம் லீவு போட்டு எல்லா பக்கமும் போய் கொடுத்து தயார் பண்ணி எல்லார் மனநிலையும் வச்சா உங்கள் பொழப்பு இதுதான். எப்போ பாரு வாபஸ், தள்ளி வைப்பு, ஒத்தி வைப்பு, இனிமே போராட்டம் பண்ணுறோம், உங்களுக்கு சிபிஎஸ் ரத்து வாங்கி கொடுக்குறோம், சரண்டர் வாங்கி கொடுக்குறோம், 243 ஜிஓ ரத்து பண்ணுறோம் அப்படின்னு பேசிட்டு ஒன்றியத்துக்குள்ள, அதுவும் எங்கள் அன்னூர் ஒன்றியத்துக்குள்ளே தயவு பண்ணி மாவட்ட மையம் கூப்பிட்றாதீங்க. நாங்கள் யாரும் உங்கள் பின்னாடி வர்றதுக்கு தயாராகவே இல்லை. இதை வந்து நீங்கள் மாநில மையத்துக்கு அப்படியே சொல்லுங்கள். டிஎன்பிடிஎஃப் மேலே இருக்கிற நம்பிக்கையே கெட்டு போகுது. எதானாலும் முதல்ல நிற்கிறது டிஎன்பிடிஎஃப் டிஎன்பிடிஎஃப்னு சொல்லி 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 இப்போ அந்த நம்பிக்கையை கெடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. சரி, முதலமைச்சரை தான் பார்த்தாங்கல்ல, சொல்லட்டும், முதலமைச்சர் சொல்லட்டும், ஐயா இருங்க, எங்க எங்க இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, அவங்க மனநிலை என்னன்னு தெரியலைங்க, தெரியாம நாங்க வந்து உறுப்பினர் மனநிலை தெரியாம போராட்டத்தை வாபஸ் பண்ண முடியாது, சாயந்தரமா எங்களோட முடிவை சொல்றோம் அப்படின்னு இவங்க சொல்ல முடியாதா? முதலமைச்சரை பார்த்தோம் பார்த்தோம். அப்போ முதலமைச்சரை பார்க்கறது மட்டுமே அந்த டிவிக்கு போஸ்ட் கொடுக்கணும், முதலமைச்சரை பார்க்கணும், இதுதான் இவங்களோட எண்ணமா இருந்திருக்கும் போல தெரியுது. இனி ஒரு தடவை ஜாக்டோ ஜியோ பின்னாடி நாங்கள் வரணும்னா அரசு ஊழியர்கள் எத்தனை பேர் லீவ் போட்டு வர்றாங்கங்கிற விவரத்தை நம்ம குரூப்பில் எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டுன்னு நீங்கள் பதிவு பண்ணுங்க. உங்கள் பின்னாடி நாங்கள் வர்றோம். போதும், நீங்கள் பிடுங்கின ஆணியெல்லாம் போதும், எங்கள் ஆணியை நாங்களே பிடிங்கிறோம் அப்படிங்கிற நிலமையே வந்துருச்சு. அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. என் பொண்ணு ஃபோன் பண்ணி கேட்குறா, மூணாவது தடவை மூக்கருப்பட்டாச்சா போதுமா உனக்கே அப்படின்னு. போதும், இனி குடும்பத்துக்குள்ளவே கேலி. போதுங்க சார், போதும், நன்றி.